அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்மளோட பண்ணையோட லொக்கேஷன் அப்படியே சொல்லிருங்கண்ணா, எங்கே இருக்குது நம்ம பண்ணை பேர், இன்னைக்கு இந்த வாரம் எத்தனை மாடுங்கண்ணா விற்பனைக்கு வந்திருக்கு அதையும் சொல்லிருங்கண்ணா.
அண்ணா சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம்ண்ணா, மணிமந்தான்ற கிராமத்தில் இருக்குங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட இப்போ இருக்கிறது 12 மாடு இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட பட்ஜெட்டு இப்போ இருக்கிற பட்ஜெட்லேருந்து 45லேருந்து 89 வரையும் இருக்குங்கண்ணா.
89 வரைக்குமே இருக்காங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
அண்ணா வாரந்தோறும் நம்மளோட பண்ணையில் எந்த நாள்லேருந்து விற்பனை ஆரம்பம் ஆகும்ண்ணா?
நம்மளுக்கு டெய்லி இருக்குங்கண்ணா.
எப்பயுமே நம்மள்ட்ட கட்டுத்தரையில் மாடு இருந்துகிட்டே இருக்கும்.
நம்மளுக்கு டெய்லி எப்பயுமே இருக்குங்கண்ணா, இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா. இன்னைக்கு தான் விற்பனை இல்லை, டெய்லியுமே மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ ஒரு சில பேர்லாம் சொன்னால் பண்ணையில் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு மட்டும்தான் விற்பனைங்கிறா. நம்மளது வாரம் ஃபுல்லாகவே காட்டிலேயே எடுத்துருவீங்க.
இல்லை இல்லை, நம்ம டெய்லி மாடு எடுத்துருவோம். எப்படியோ ஒன்று காட்டில் அலைஞ்சு கிழிஞ்சு எடுத்துருவோம்ண்ணா.
சரிங்கண்ணா. இன்ன வரைக்கும் இந்த வாரம் எவ்வளோ கறவையிலேருந்து எந்த அளவுக்கு அதிகமான கறவை வரைக்கும் மாடு வந்திருக்குண்ணா?
நான் நம்மள்ட்ட கறவை வந்து இப்போ ஒரு 10 லிட்டர்லேருந்து 23 லிட்டர் கறவை வரையும் இருக்காங்கண்ணா.
23 லிட்டர் வரைக்குமே இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. பட்ஜெட் வைஸ் எந்த மாதிரி இதுலேருந்து எவ்வளோ எண்டிங் வரைக்கும் இருக்குது?
நான் ஃபஸ்ட்டு 45ங்கண்ணா.
சரிங்கண்ணா.
45லேருந்து சொல்லி 89 வரையும் இருக்காங்கண்ணா அந்தாண்ட.
89 வரைக்குமே இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இந்த வாரம் கண்ணு மாடு எது நம்மள்ட்ட இருக்காங்கண்ணா?
ஆ இருக்காங்கண்ணா, ஒன்றே ஒன்று தானே இருக்காங்க.
ஒன்றே ஒன்று தானே. கண்ணு மாடு தான் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்ணு
ஆமாண்ணா, கண்ணு மாடு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. கண்ணு மாடு கிடைக்கலண்ணா.
கிடைக்க மாட்டேங்குது.
ஒரே ஒரு கண்ணு மாடு தானே கிடச்சிருக்காங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த 4 மாடு போட்டுருக்கீங்க, இந்த 4 மாடு எவ்வளோண்ணா கறவை கொடு அடிக்கும்?
நான் 100 லிட்டர் சொன்னாங்கண்ணா, நம்ம ஒரு 90 லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா. 90 லிட்டர் கேரண்டியாக கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்க. இந்த 4 மாடு என்ன இப்போ ஒட்டடியாக ஒரு பண்ணைக்கு போச்சுன்னா பண்ணை நான் கரெக்டாக லாபத்தில் போகும்.
ஆமாண்ணா, லாபத்தில் போகணா.
சரிங்கண்ணா. எல்லாம் எத்தனை எத்தனை நாள்? எல்லாம் ஒரு 10 நாள் 5 நாள்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 நாளில் இப்போ கண்டு போடுறது தானே இருக்காங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ கொண்டு போனால் நம்ம பண்ணைக்கே கொண்டு போனால் கூட 10 நாளில் நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி கண்ணு இணைஞ்சா நல்ல ஒரு பால் கிடைக்கும்.
ஆமாங்கண்ணா. பாருங்க, நீங்களே பாருங்கள்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலுமே அடாப்டர்னா நாலுமே ஓவர் சைஸ் மாடுங்கண்ணா.
எல்லாமே பெருவெட்டு மாடுங்க தான்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நாலும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்ல 100 லிட்டர் சொன்னாங்க.
ஆ
நம்ம ஒரு 90 லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு 4 மாடு வாங்கி இந்த ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு 4 மாடு வாங்கினாலே பண்ணை ஒரு லாபகரமாக போகும்.
ஆமாம், லாபகரமாக போகண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ ஏன்னா இப்போ நிறையா இப்போ சொல்கிறாங்கன்னா இப்போ கம்மி மாடு வாங்கி இப்போ 4 இப்போ என்னென்னா இப்போ அதிகமாக மாடு வச்சுருந்து கம்மி பால் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி 4 மாடு எடுத்தாலும் நறுக்குன்னு எடுத்து வச்சுட்டு.
நறுக்குன்னு பால் ஊற்றலண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஒரு நாளைக்கு 2 கேன் பால் போயிடும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டிப்பாக போயிடுவாங்க.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
4 மாடு நறுக்குன்னு அவங்க வந்து பராமரிப்பு பண்ணாங்கன்னா நல்லா எதிர்பார்ப்பாங்களாண்ணா.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த 4 மாடு இருந்தால் எப்படியும் ஒரு காலைல ஒரு 40-45 லிட்டரு, அந்தியில் ஒரு 40-45 லிட்டரு வந்துடும்.
ஆ கண்டிப்பாக வந்துடுவாங்கண்ணா.
2 கேன் வந்துடும்.
2 கேன் வந்துடுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இந்த
நல்லா கோளாறு பண்ணால் 100 லிட்டர் அடிக்கலாம்ண்ணா. 2 நேரத்துக்கு அவங்க கோளாறு பண்ணாங்கன்னா, நல்லா கோளாறு பண்ணாங்கன்னா நான் 100 லிட்டர் அடிக்கலாம்ண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
நம்ம 90 95 லிட்டர் சொன்னோமா, 90 எவ்வளோ லிட்டர் கணக்கு வச்சுக்கலாண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
கேரண்டி கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த 4 மாடு ஒரு பண்ணை கேட்குறாங்கன்னா இப்போ என்ன விலைக்குண்ணா இந்த 4 மாடு கொடுக்கலாம்?
இந்த 4 மாடு நான் சொல்கிறதுனா 3.30 சொல்கிறேண்ணா.
ஆ 3,30,000 சொல்லுது.
ஆமாங்கண்ணா.
அதை இதில் அனுசரித்து கொடுத்துடலாமா இதை?
நான் அதுலேயே அனுசரித்து கொடுத்துறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஃபிக்ஸ்டு ரேட் இதில் இல்லைண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அதே வந்தால் முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இருக்காத மாடு தானே. ஒன்றும் பாருங்க, உங்களுக்கே தெரியும், எல்லாம் உடம்பு மேலே தானே இருக்காங்க எல்லாமே.
எல்லாமே அதிக கறவை மாடு. ஆ ஆ
பார்த்தாலும் 4 மாடு போனாலும் நச்சுன்னு இருப்பாங்க அவங்க பட்டியல.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி மாடுகள் வச்சு.
ஆமாங்கண்ணா பாரு, நான் பார்த்தீங்கன்னா போட்டுனா போதும். அதுவும் இப்போ இந்த செம்புத்துக்காரிங்க, கருப்புங்க.
ஆ சரிங்கண்ணா.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரத்த செவலைங்க, செவலை ஒன்று ஜெர்சி கிராஸுங்க.
ஆ
இவங்களும் ஜெர்சி கிராஸுங்க, வெள்ளை இதுக்கு வந்துருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
எல்லாம் டெஸ்ட்டுக்கு அப்படியே பிரச்சனை இல்லாத கரெக்டாக பால் காசு வந்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு வேலைக்கே போக விருப்பம் இல்லை, அதனால் இந்த மாட்டு பொண்ணு வச்சுக்கலாம்.
ஆ
இந்த 4 கொண்டு போனால் அவங்களுக்கு போதும்ண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கொஞ்ச நாளைக்கு மெயின்டைன் பண்ணால் அப்புறம் பேசிக்கலாம்ண்ணா.
ஆ
ஒரே டைமில் 10 கொண்டுட்டு போனால் சின்ன பொண்ணும்.
சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு இந்த 4 கொண்டுட்டு போய் யாராக இருந்தாலும் நல்லா நறுக்குன்னு பார்க்குங்கண்ணா.
ஆ அப்புறம் இப்போ பண்ண ஆரம்பிக்கிறது எப்படி இப்போ 4 மாட்டுலேருந்து இப்போ ஆரம்பித்து அதுக்கு மேலே தான் எச்சா கொண்டு போகணும்.
நல்லா. ஆமாங்கண்ணா, ஒரே டைம் கொண்டு போனால் அதுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியாது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறோம், ஸ்டார்டிங் ஒரு 2 மாடு 4 மாடு வாங்கி வச்சு அந்த மாட்டில் என்ன ஃபால்ட்டு வருது என்னன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமே அதிக மாடுங்களுக்கு போகணும்.
ஆமாங்கண்ணா, நம்ம அதெல்லாம் தான் சொல்கிறதுனா ஃபஸ்ட்டு 4 கொண்டு போட்டோம்.
சரிங்கண்ணா. ம் ஆ
நான் வந்து இவங்க தான் கொண்டு போகணும் இல்லை, யாரும் இவங்களும் எனக்குன்னு இல்லை.
சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு 4 திருத்தமாக கொண்டு போய் பண்ண வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா. இப்போ ஒரு டே 10 இருக்குன்னா அதில் தீனி கூட ஒன்று ஒன்று அடாப்ஷன் ஆகும் இருக்கும், ஒன்று ஒன்று இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா. சரி, ஏன்னா ஒவ்வொரு மாடும் ஒரு ஒரு மாதிரி சாப்பிடும் தீனி.
ஆமாம், இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா தீனி எடுக்காத இருக்கும்.
ஆ
அதுக்கெல்லாம் அதுக்கு தான் 4 கொண்டு போய் ஃபஸ்ட்டு டெஸ்ட் ட்ரையல் பார்த்துட்டுங்கண்ணா.
ஆ அப்புறமே சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்புறமாட்டி எத்தனை மாடு வேணா எடுத்துக்கிட்டுங்கண்ணா.
இப்போ ஒரு நாளில் எல்லாமே பட்டு ஏன்னா அனுபவம் கற்றுக்கிட்டாங்கன்னா அடுத்து எத்தனை மாடு எடுத்தாலும் மேனேஜ் பண்ணிடலாம்.
ஆமாங்கண்ணா, ஃபஸ்ட்டு நம்ம நறுக்கு 4 மாடு பால் ஊற்றணுமா, அதை எடுத்துகிட்டு போட்டோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா.
அப்புறம் 4 மாடு எடுத்துக்கிட்டோண்ணா. எதாக இருந்தாலும் அவ்வளோதான் சொல்லுவோம்.
இந்த வாரம் நம்ம மாட்டில் நம்ம பண்ணையில் கண்ணு மாடுனா இந்த ஒரு மாடு தான் இருக்குங்களாண்ணா?
அந்த ஒரு மாடு தானே கண்ணு மாடு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது எந்த அளவுக்குண்ணா கறவை?
ஏன்னா இதோட கெப்பாசிட்டி 13 பீஸ் இருந்தாங்கண்ணா.
13 பீஸ்.
நம்ம ஒரு 11 லிட்டர் சொல்லிடலாண்ணா.
சரிங்கண்ணே. கண்ணின்னு எத்தனை நாள் ஆகுது?
கண்ணு இன்னையோட 3 நாள் ஆகுதுண்ணா. பாருங்கண்ணா, தொப்புள் கொடி கூட அப்படி தான் இருக்கும்.
ஆ இன்னும் கண்ணுக்கு தொப்புள் கடியோட விழுல.
ஆமாங்கண்ணா, 3 நாள் தானே ஆகுது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது இப்போ எத்தனை வயதுக்கு மாடுங்கண்ணா?
இது மூணாச்சு ஜெர்சி மொட்டைங்கண்ணா.
ஜெர்சி மொட்டை. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
ஒரிஜினல் மொட்டைங்க. ஜெர்சி அழகான மொட்டை, ஒரிஜினல் மொட்டைங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இது 13 லிட்டர் வரைக்குமே கறந்தது போன ரெண்டாம் வித்துல.
ஆமாங்கண்ணா, 2000 வந்து நம்ம ஒரு 11 10 11 சொல்லிடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்ம அது அதிகம் சொல்லக்கூடாது.
ஆ ஆ 11 லிட்டரு காலைல ஒரு 6 சாயங்காலம் ஒரு 5 கறந்துடும்.
11 லிட்டர் கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. குணமனத்தை அப்படியே மாடை காமிச்சிருங்கண்ணா.
நான் காமிக்கிறேண்ணா. இதை பாருங்கண்ணா.
குணம்லாம் நல்லா சாதுவாக இருக்குங்களாட்டுக்கா?
ஆ பாருங்க, கவுத்தை விட்டுட்டேன், ரெண்டு கையிலையும் பாருங்கள்.
ஆ ஆ
குணமண்டலம் சாதம்ண்ணா, ரெண்டுமே கண்ணு இது.
சரிங்கண்ணா சரிங்க. கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா? காலை கண்ணுங்களா?
கிடையாது கண்ணுங்கண்ணா.
கிடையாது கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்னென்ன வருது?
அண்ணா 43.5 சொன்னேண்ணா. ஆ 3.5.
43ங்களாண்ணா? 3.5.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. முன்ன பின்ன அதுலேயே அனுசரித்து கொடுத்துருங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாட்டோட கலரு, இந்த கொம்பம்சம் அதை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா பிஸ்கட் கலர்ண்ணா.
சரிங்கண்ணா.
கொம்பு பார்த்தீங்கன்னா பட்டி பத்து கொம்புங்கண்ணா, கிளி கொம்பு இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
பாருங்கண்ணா, மாடு சின்னதாக அம்சமாக இருக்குங்கண்ணா பார்க்குறதுக்கு.
ஆ ஆ ஆ மாடு அடக்கமான மாடா, நான் ஒரு 10 கூடாத கறவை கறந்துடும்.
ஆ 10க்கு 10 கேரண்டிண்ணா. 10 கிலோ விடல, 10 கேரண்டிண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிங்கண்ணா சரிங்க. தண்ணிக்கு தீனிக்கு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் எங்கே விட்டாலும் மேய்ஞ்சிக்கிங்கண்ணா. இங்கே தான் மேய்க்கணும் இல்லைண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
சாணம் போட்டு எடுத்தே விட்டிங்களா மேய்ஞ்சிட்டு வந்துடுண்ணா இது.
ஆ ஆ
இல்லாத இடத்துல தானே இருந்தது மாடு.
சரி சரிங்கண்ணா. அதாவது இன்னும் நம்ம போய் கொஞ்சம் சாப்பிட்டுன்னு வச்சா 12 13 கூட எடுத்துடலாம் வண்டி பால்.
நான் அவங்க திறமை தானே.
ஆ ஆ
நம்மள்ட்ட 10 சொல்லி கேரண்டி கொடுக்குறேண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்னதான் நம்ம கொடுக்குறது சொன்னாலும் அவங்க போய் அந்த மாடை சவட்டனை பண்ணாதான் அந்த பாலை எதிர்பார்க்க முடியும்.
நம்ம ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
அது சவர்த்தனை இல்லைன்னா எதிர்பார்க்க முடியாது. சும்மா கட்டியாக போட்டாங்க 10 லிட்டர் அவங்க சொன்னாங்க வரலைன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கும் தீனி கொடுக்கணும், தீனி கொடுக்கணும், எல்லா வேலையும் செய்யணுங்கண்ணா.
கட்டியாக போட்டு 10 லிட்டர் வரல 10 லிட்டர் வரலன்னா எப்படி வரும்?
அதுக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரி, தொட்டிக்கு ஆள் எதிராக பண்ணலாம் வெயிலுக்கு அது சார்.
அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா. இந்த மாடை எத்தனை லிட்டர் கறவை திறன் மாடுண்ணா?
அண்ணா இதுவும் ஜெர்சி மோடி டப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
17 லிட்டர் கறந்த மாடுங்கண்ணா.
17 கறந்த மாடு.
ஆமாண்ணா, நம்ம ஒரு 5 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா எங்கே இருந்தாலும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது எத்தனாவது கண்ணுங்கண்ணா மாடு?
இது மூணாவது கண்ணுங்கண்ணா.
மூணாவது கண்ணுங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இதோட குணமெல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. தங்கம் போல் இருக்குங்கண்ணா எல்லாமே.
ஆ சரிங்கண்ணா. என்ன கண்ணிங்கண்ணா எவ்வளோ நாள் ஆகும்?
நான் 10 நாள் ஆகுங்கண்ணா.
10 நாள் ஆகும். இன்னும் மடி இன்னும் நல்லா வச்சு தான் போடும்.
10 டு 12 நாள் ஆகிடுங்கண்ணா கன்று போடுறதுக்கு.
சரிங்கண்ணா.
2 நாள் முன்ன பண்ண ஆகிடுங்கண்ணா.
ஆ ஆ
உடனே கன்று உடனே கன்று போட்டோம்னா 10 நாள் ஆகிடுண்ணா. நம்ம வீட்டுக்கு போய் அட்டாசன் ஆகி எல்லாமே தீனி கீனி திண்ணி நல்லா. அதே மாதிரி தொட்டி மேய்ச்சலுக்கு எங்கே இருந்தாலும் மேய்க்கிறதுக்கு நல்லா மண்ணாதி மண்ணாங்கண்ணா அவங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
தீனி கீனிக்கு எல்லாமே எங்கே இருந்தாலும் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க.
எந்த ஒரு நல்ல அம்சமும் நல்லா இருக்குங்க பாருங்கள்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
காம்போலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய காம்புங்கண்ணா, சாஃப்டாக இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னண்ணா வருது?
அண்ணா 65,000 சொல்கிறேங்கண்ணா.
65 சார்.
ஆமாங்கண்ணா, அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா. அது முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா அப்படியே. இந்த மாடு என்ன கலரு, என்ன
அண்ணா இது ஜெர்சி மொட்டைங்கண்ணா.
மொட்டை டைப்பு?
ஆனால் மொட்டை மொட்டை டேப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரத்த சேவலில் கலந்துருப்பாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. மூஞ்சில் மட்டும் லைட்டாக கருப்பிடிச்சிருங்க.
ஆமாம், மூஞ்சில் மட்டும் லைட்டாக கருப்பு இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இது உங்கள் தலைச்சங்கண்ணா 6 புள்ளி கிடையாதுங்கண்ணா.
தலைச்சங்கண்ணு தான்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. தலைச்சங்கண்ணா இப்போ இது எவ்வளோ பால் நான் கறக்கணும் நம்ம எதிர்பார்க்கலாம்?
அண்ணா தலைச்சங்கல்ல ஒரு 5 லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா.
5 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
இது ஜெர்சிண்ணா, ஒரிஜினல் ஜெர்சி போட்டுருந்தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
அந்த ஜெர்மன் முள்ள கலந்தது இருக்குங்கண்ணா. இது ஜெர்சி நல்ல குணம் இதாக இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நல்லா அடாப்ஷன் தாங்கண்ணா. இது வெயிலுக்கும்
சரிங்க சரிண்ணா. வெயில் மழை எதுக்குனாலும் அடாப்ட் ஆகி.
அடாப்ஷன் ஆகுங்கண்ணா. எங்கே இருந்தாலும் குணம் போனால் நல்லா இருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா தலைச்சிங்கிட்டே நல்லா சாதுவாக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன வருதுண்ணே?
நான் 69 ரூபா சொல்லுதுண்ணா.
69 சொல்லுதுங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது என்ன கண்ணினை எவ்வளோ நாள்ண்ணா எடுக்கும்?
இன்னும் ஒரு 10 நாள் ஆகிடுங்கண்ணா.
10 நாள் ஆயிரும். ஏன்னா இப்போ மடியை இந்த அளவுக்கு வச்சிருச்சு, இன்னும் 10 நாள் ஆயிரும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இன்னும் 10 நாள் ஆகிடுங்கண்ணா.
இன்னும் நல்லா மடி வைக்கணும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னண்ணா?
69ங்கண்ணா.
69. அதுலேயே அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
ஆமாங்கண்ணா. நம்ம என்ன பண்ண அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேண்ணா. அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இவங்களும் ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
ஜெர்சி கிராஸுங்களாண்ணா? சரிங்க.
அவனை பாரு, செவலை இல்லை நெத்தியில் மட்டும் வெள்ளைங்கண்ணா. ஒரே ஒரு நல்லா அழகாக இருக்காங்க, நெத்தியில் அழகாக இருங்க வெள்ளை கிளி கொம்பல் டைப்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரி. ஆ ஆ சரிங்கண்ணா.
இவங்களும் பல்ல 6 பல்ல 2000 கிட்டே இருக்குங்கண்ணா.
2000 கிடையாதுங்களா? சரிங்கண்ணா. என்ன கண்ணின் எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாங்கண்ணா. இன்னும் கண்ணியில் ஒரு 10 to 12 நாள் ஆகிடுண்ணா. 5 நாள் ஆகிடும்.
சரி.
நம்ம என்ன பண்ண ஆகிடும் 2-3 நாள்.
ஆ சரிங்கண்ணா.
இது ஒரு தலைச்சங்கல்லே 5 லிட்டர் பீஸ் இருந்தாங்கண்ணா.
தலைச்சல்லே 15 பீஸ்ண்ணா.
ஆமாங்கண்ணா. இப்போ இருக்கா நம்ம ஒரு 14 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுத்துடலாண்ணா.
நம்ம இப்போ வேணால் 14 சொல்லி கேரண்டி கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. குணமடத்துக்கு மேய்ச்சலுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே?
குணம் பண்ணலாம், மேய்ச்சல் நம்மள்ட்ட எல்லாமே நல்லா மாட்டணும்.
ஆ சரிங்கண்ணா.
பாருங்க,
சாதுவாக இருக்குங்களாட்டுக்கா?
ஆமாண்ணா, சாதம் இருக்கணும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாருங்க, இன்னும் 10 நாள் ஆகணும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இன்னும் 10 நாள் ஆகிடணும்.
ஆ சரிங்கண்ணா.
10 நாள்லாம் அந்த வெயிலுக்கு எங்கே வேணால் விட்டாலும் மேயுங்கண்ணா. இதுதான்.
எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகிக்கும் டக்குன்னு.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னண்ணா வருது?
இதுதான் 69 ரூபா சொல்கிறேண்ணா.
69ங்களாண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரி அண்ணா, இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா. இது
ஏங்கண்ணா ஒரு சிவாஜி ஹெச்சப்புங்கண்ணா.
சிவாஜி ஹெச்எஃப்ங்களாண்ணா. ஏன்னா ரேர் பிடி எல்லாம் தேடி அலையிறாங்க இந்த கலர்.
ஆமாங்கண்ணா.
இந்த கலருக்கு அப்படி என்னண்ணா ஒரு மகிமை?
ஆமாம், இந்த கலர் வந்து அம்சமாக இருக்குங்கண்ணா பார்க்குறதுக்கு.
எல்லாம் எங்கே பார்த்தாலும் சிவாஜி பட்டியல் இந்த மாதிரி ஒரு மாடுனா நல்லா அம்சமாக இருக்கும்.
அம்சமாக இருக்குண்ணா. அதுக்குண்ணா சிவாஜி ஹெச்சப்னு விட்ருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்த மாடு யார் பார்த்தாலும் பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ அதே தான் அதே தான்.
மடி செட்டும் பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்கும், எல்லாமே லுக்காக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கண்ணா மாட்டுக்கு.
ஆ ஆ ஆ சரி.
பார்த்தீங்கன்னா கலர் ஆட அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கே தெரியும்.
அதே தான் அதே தாண்ணா. ஒரு மாடு நிப்பாட்டினாலும் இப்படி நிப்பாட்டணும் பட்டியல.
கொம்பு டைப். ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாடு நல்லா ஒரு நெத்தி சுட்டியில் கரெக்டாக ஒரு வெள்ளை அமைஞ்சிருங்களாட்டுக்கு.
ஆமாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா நெத்தி சுட்டில் அழகாக நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்தா.
நல்லா கிளிக்கும் டைப்பில் அப்படியே நல்லா மாடு.
ஆமாண்ணா, கிளி கொம்பு வெள்ளை கொம்பு எடுத்தாங்கன்னா பால் கரம் நல்லா அடிக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. வெள்ளை கொம்பு எடுத்தாலே மாடு பால் கறவை நல்லா வந்துடும்.
கரம் வந்துருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது எத்தனை வயிற்றுங்கண்ணா இந்த மாடு?
2000ங்கண்ணா.
ரெண்டாயிரத்துங்களாண்ணா. சரிங்கண்ணா. தலைச்சல்ல எவ்வளோண்ணா பீஸ் இருந்துச்சுமா?
தலைச்சல்லே 5 லிட்டர் பீஸ் இருந்தாங்கண்ணா.
தலைச்சல்லே 15 பீஸ்ண்ணா மாடு.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ ரெண்டாவதுல இப்போ எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம் நம்ம?
நம்ம ஒரு 17 லிட்டர் கேரண்டியாக பார்க்கலாண்ணா.
15 லிட்டர் கேரண்டியாக பார்க்கலாம்.
நல்லா கோளாறு பண்ணால் 20 தள்ளலாம், நம்ம சொல்லக்கூடாது.
ஆ
17 லிட்டருக்கு ஒரு கேரண்டியாக பண்ணணுண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ மாடு இருக்கிறதுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் மாடு இருக்குங்களாட்டுக்கு.
ஆமாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா மாடு அதுக்கு சம்மந்தம் இல்லாத தானே இருக்கேன். மாடு எழப்பாக இருந்தாலும் நல்லா இந்த பார்த்தீங்கன்னா மடி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ ஆ
மடி அது பாருங்க,
சரி, நல்லா சாதுவான டைப்புங்களாட்டுக்கு.
அது சாதாரண டைப்புங்கண்ணா. இந்த பாருங்க,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி, இந்த மாடு இப்போ இது என்ன பல்லுங்கண்ணா?
இது பல்லு 4 பல்லு கிடையாதுங்கண்ணா. 2000ங்க
4 பல்லு தாங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதோட விற்பனை விலை என்னண்ணா சொல்லுது?
71,000 சொல்லுதுண்ணா.
71 சொல்லுதுங்களாண்ணா.
ஆமாங்கண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது ஹெச்எப் கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா. நல்லா ஆல் பிளாக் டைப்பில் இருந்திருக்கு மாடு.
நல்லா ஆள் பிளாக்குங்கண்ணா. காரி சட்டை செம்புத்து லைட்டாக கலந்துருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது கருப்புன்னு சொல்ல முடியாது, செம்புத்துன்னு சொன்னால் ரெண்டும் கலந்த கலருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இரண்டை காரி இல்லைங்கண்ணா. இரண்டை காரினா ரெண்டும் பிளா ஒன்று இருக்குங்கண்ணா காமிக்கிறதா.
ஆ சரிங்கண்ணா
இரண்டு காரில் செம்புத்து கலரில் அமைஞ்சிருக்காங்கண்ணா இவங்க.
சரிங்கண்ணா சரிங்க. எத்தனை விற்றுங்கண்ணா மாடு?
ஆனால் 2006 பிள்ளை கிட்ட இருக்குங்கண்ணா இவங்களாம்.
ரெண்டாயிரத்துங்களா? 6 பல்லு.
ஆமாங்க.
பால் தலைச்சல் எவ்வளோண்ணா பீஸ் இருந்துச்சு?
அண்ணா தலைச்சல்ல 20 லிட்டர் பீஸ் இருந்தாங்கண்ணா.
20 பீஸ் இருந்துச்சாங்க.
ஆமாங்கண்ணா. நம்ம லோக்கல் மாடுண்ணா.
சரி, லோக்கல் மாடு. சரிங்கண்ணா. இப்போ இந்த கரை இந்த வாட்டி எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாண்ணா?
இந்த வாட்டி அதே 21க்கு எதிர்பார்க்கலாம். நம்ம 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறோண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கோளாறு பண்ணால் 22 23 பீஸுங்கண்ணா. நல்லா
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆனால் மாடு இருக்கிறதுக்கும் மாடு ஒரு குட்டை மாட்டிலே நல்ல ஒரு கறவை திறன் அந்த மாடு.
நல்லா குட்டை பார்த்தீங்கன்னா மண்ணை பார்த்தீங்கன்னா அம்சமாக மூஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
வெள்ளை கொம்பில் அமைஞ்சிருக்காங்க. நல்லா உடம்பு பார்த்தீங்கன்னா ரெட்டை முதல்ல அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஆ
சின்னதாக இருந்தாலும் சைஸாக இருந்தாலும் முதுகு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கண்ணா. யானை நல்லா குட்டி யானை குட்டி எடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா அழகு.
மடி நல்லா ரெட்டை வரி மடி தானுங்களாட்டுக்கு.
ஆமாம், ரெட்டை மாடு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மடிக்கும் அப்போ பாதி பாதி இருப்பாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்ன மடி எந்த அளவுக்கு லூசுன்னா எத்தனை நாள் ஆகும் கண்ணு போட?
இன்னும் 15 நாள் ஆகும்ண்ணா.
15 நாள் ஆகும். இன்னும் மடியை வைக்க ஆரம்பிக்கலாட்டுங்களா?
ஆமாங்கண்ணா. இன்னும் இது அரை மணி தானே வச்சுருக்கீங்கண்ணா.
அரை மடி.
இன்னும் அரை மணி இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்னும் ஃபுல்லாக வச்சாலே மாடு அனத்திட்டு தான் நடக்குங்களாட்டுக்கு.
ஆமாங்கண்ணா. பாருங்க, நல்லா அணத்திட்டு நல்லா ஃபுல்லாக நெரிச்சிட்டு இருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணே.
ஆனால் 20 லிட்டர் கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம் யாருக்கா இருந்தாலும்.
சரிங்கண்ணா. 20 கேரண்டியாக சொல்லி கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாட்டோட விலை நிலவரண்ணா?
இதோட விலை நிலையாளர் வந்து 84,000 சொல்லுதுங்கண்ணா.
84 சொல்லுதுங்களாண்ணா?
ஆமாண்ணா.
அதிலே அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.
ஆமாண்ணா, அனுசரித்து கொடுத்துடலாம்ண்ணா. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ரட்டம் முதல்ல அமைச்சிருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா.
நல்லா ஓவர் சைஸில் இருக்காங்க. சைனிங்காக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா.
ஆ ஆ
கொட்டையாக இருந்தாலும் கொட்டைகாலில் கொட்டைக்கால் அமைச்சிருக்காங்க.
சரிங்கண்ணா
மாடு நல்லா கறவை எடுக்கிற திறமை இருக்குண்ணா இவங்களுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
என்ன இது ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது ஆனைக்குட்டி சைஸ் இருப்பாங்கண்ணா பார்த்தீங்கன்னா பார்த்துருங்க.
நல்லா ஒரு குட்டியான சைஸில் தான் இருக்குது அப்படியாட்டுங்க.
ஆமாங்கண்ணா, கிளிக்கொம்பு டைப்புங்கண்ணா. நல்லா பார்த்தீங்கன்னா பட்டிக்கு அம்சமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
நல்லா பார்த்தீங்கன்னா அம்சமாக இருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உருவம் நல்லா உருவங்கண்ணா.
ஆ ஆ
இதை பால் வந்து 20 லிட்டர் பீஸ்னாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நம்ம 18 கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா எங்கே இருந்தாலும்.
18 கேரண்டி கொடுத்தே கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா மாடு?
இது 3000 மாடுங்கண்ணா.
மூணாயிரத்துங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாடு நம்ம மிஷின் கறவைக்கு செட் ஆகுமாண்ணே?
எல்லாத்துக்கும் செட் ஆகுங்கண்ணா. கைக்கும் பீசிக்கலாம், மிஷினுக்கும் பீசிக்கலாம். எந்த ஒரு இது வராதுங்கண்ணா அதில்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஃபேட்டுக்கு நல்லா அடிக்கும்.
ஆமாண்ணா, ஃபேட் ஏசினா ஃபுல்லாக வருவாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்னும் அரை மணி தான் வச்சிங்களாட்டு. இன்னும் இது கண்ணின்னு எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் கண்ணு இல்லை ஒரு 5 நாள் ஆகிடுங்கண்ணா.
15 நாள் ஆகிடுத்துரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரி. அப்படியே மாட்டோட குணமனத்தை அப்படியே காட்டுங்கண்ணா.
ஆ பாரு, நான் காட்டுறேன்.
நல்ல சாதம் தான் நீங்கள் காட்டுங்க. ஆனால் சுழிலாம் மாட்டுங்கண்ணா எப்படின்னா கரெக்டாக இருக்குங்களா?
பாரு, நான் நடு முதல் சொல்லிடுறேன், இங்கே நெத்தியில் ஒரு சொல்லியிருக்கேண்ணா.
கொம்புல சுழி நெத்தியில் ஒன்று இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா மாடு ஜம்முன்னு இருப்பாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெட்டை முதல்ல அமைச்சிருக்காங்க.
ஆ ஆ சரி. ரெட்டை முதல்ல நல்ல ஒரு அம்சமான. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்னென்ன வரும்?
70ண்ணா.
79ங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரி, மாட்டை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
நான் இவன் ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இவங்க ஒரு 3 கலர் 2 கலர் சேர்ந்துருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
வெள்ளை பிஸ்கட் கலர் சேர்ந்துருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கிளிக்கொம்பு டைப்புங்கண்ணா இவங்க. இவங்க 2000க்குண்ணா.
சரி, ரெண்டாயிரத்துங்களாண்ணா?
6 இப்போ தான் 6 பல்லு முடிஞ்சு சின்ன சின்ன பல்லாம் முளைக்கிறாங்கண்ணா.
சரிங்கண்ணா. கடை இப்போ தான் சேருது இன்னும்.
ஆமாம், சேரலைங்க, இன்னும் இப்போ தான் முளைக்கிறாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இது இப்போ ரெண்டாயிரத்து தலைச்சல் எவ்வளோண்ணா பால் கறந்தது மாடு?
தலைச்சல்ல வந்து 19 கறந்துருந்தாங்க.
19 கறந்தது.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த கறவை எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
நம்ம ஒரு 17 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா.
17 கேரண்டியாகவே கொடுத்துடலாம்.
ஆனால் மாடு நல்லா வெயிட் மாடுங்கண்ணா. உயரங்க நல்லா உயரங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம இப்போ சொல்லியே கொடுக்குறோம். ஏன்னா நம்ம அங்கே கம்மி தான் பேசினா நம்மளும் அந்த பால் சொல்லி கொடுக்குறோம்னா தீனி கொடுத்தாலும் பால் 20 அடிக்கணும் அது.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா நம்ம காட்டுக்காரங்க சொல்கிறதே கொடுத்துட்றீங்க. நம்ம மேலே கறவை வந்தால் நம்ம சவட்டனையை பொறுத்தா இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
காட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதோட நாங்கள் 1 லிட்டர் கம்மியாக கூட சொல்லுவோம்ண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரி சரி.
ஏன்னா அங்கே போய் சேர்த்து வந்துட்டா நல்லது.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லி கொடுக்குறதோட ஒரு சில இடத்துல போனால் எக்ஸ்ட்ரா தான் வந்திருக்கும் கறவை.
அங்கே ஆமாம், வந்துட்டு ஒரு நாளைக்கு அதை கூப்பிட்டு போய் காமிக்கிறேண்ணா. இது அது மாடே காமிக்கிறேன் அவங்க இடத்துல, அது காட்டுற பாருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாட்டோட குணமணத்தை பற்றி அப்படி சொல்லுங்கண்ணா.
அண்ணா குணமெல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. சாதாரண டைப் தான்.
சாதாரண டைப் தாங்கண்ணா.
பாருங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நல்லா காம்பு வருஷம் நல்லா அடிக்கு ஒன்றாட்டுங்கண்ணா.
ஆமாம், அடிக்க ஒன்றுங்கண்ணா. நல்லா பார்த்தீங்கன்னா பை லூசும் ஃபுல்லாக இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்கண்ணா.
கண்ணீராக 10 நாள் ஆயிரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிண்ணா. துளிலாம் ஸ்தானத்தில் இருக்குங்களாண்ணா?
அண்ணா துளி பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு, நெத்தியில் ஒன்று இருக்கு, அவ்வளோதாண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்த மாட்டோட விற்பனை விலை என்னென்ன வரும்?
நான் 83,000 சொல்லுங்கண்ணா.
83 வருங்க.
ஆமாண்ணா. மாடு நல்லா வெயிட் பண்ண பாருங்க, எனக்கு முக்கால் மாடு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், மாடை வெயிட்டாக தான் நல்லா வெயிட் மாடுங்களாட்டுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரி. மாட்டை பார்த்தாலே கறவை கட்டாயம் அடிச்சிருங்களாட்டுக்கு, மாடு இருக்கிற சைஸுக்கு.
அடிச்சிருங்கண்ணா. நம்ம ஆனால் கம்மியாக சொல்லி கொடுத்து பேர் அதிகமாக வந்துருச்சுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. இவங்க சொன்னதோட கம்மியாக வந்துருச்சுன்னா அவங்க வந்து கமெண்ட்டில் அப்புறம் பேசுவாங்க.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் நம்ம ஃபோனில் பேசுவாங்க. அதெல்லாம் வேணாம்னா கம்மியாக சொல்லி கொடுத்தா நல்லதுண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால் 17 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுத்துட்றேண்ணா.
17 கேரண்டி கொடுத்தே கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஏன்னா இவங்க ஆல் பிளாக் கலந்துருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
முன்ன சொன்னது கூட இல்லை, இவங்க தான் ஆல் பிளாக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா. மடியில் மட்டும் லைட்டாக ஒயிட் பேட்ச் அடிச்சிருங்களாட்டு.
மடியில் ஒயிட் பேஜ் இருப்பாங்கண்ணா. கால் கீழே டப்ப நெஞ்சாங்கொல்லிட்டு ஒரு ஒயிட் பேஜ் இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இவங்க கிளி கொம்பு டைப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா வெள்ளை கொம்பு கலரில் இருப்பாங்கண்ணா.
ஆ மாடு எத்தனை வயிற்று மாடுங்கண்ணா இது?
நான் 3000 மாடுங்கண்ணா. 22 லிட்டர் கறவை சொன்னாங்க, நம்ம 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா.
22 கறந்தது ரெண்டாயிரத்தில்.
ஆமாங்கண்ணா, கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா. 20 நம்ம கேரண்டி கொடுத்தே கொடுத்துடலாம். சரிங்கண்ணா
இவங்க பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு நல்லா நீரோட்டமாக தான் இருப்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒன்றும் இழப்பெல்லாம் இல்லைங்கண்ணா.
ஆ ஆ வெயிலுக்கு எல்லாம் தாங்கிக்கோ.
ஆமாங்கண்ணா, வெயிலுக்கு தாங்கிக்கோங்கண்ணா.
சரிங்கண்ணா. பொதுவாக இந்த அதிக கறவையில் இருக்க மாடெல்லாம் வெயிலுக்கெல்லாம் ஜாஸ்தி போட.
இவங்க ஹெச்எப் கிராஸுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. அதனால தாங்கும் நல்லா.
ஆமாண்ணா. அந்த கிராஸ்னா ஹெச்எப் கிராஸ்னா தாங்க, ஒரிஜினல் ஹெச்எப் தான் தாங்காது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இதனால கிராஸ்னால தாங்குவாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது பண்ணைக்கும் செட் ஆகிக்கும், நம்ம வீட்டு அளவுக்கு செட் ஆகிக்கும்.
எது செட் ஆகுங்கண்ணா. காம்போலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பெரிய காம்பு பெரிய ஒரு சத்த நேரத்தில் கொண்டாந்து போயிடணும்ண்ணா.
ஆ ஆ காம்பெல்லாம் நல்லா பீஸ்லாம் அப்படின்னா பெரும் பீராக தான் வருங்களா? ஆ ஆ சரிங்கண்ணா
நம்ம வேற ஒன்று கொடுத்துமே கொண்டாந்து போய் கொடுத்த மாதிரி அதே மாதிரி இதுவும் கொண்டாந்து போய்க்குங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்னும் கண்ணி எத்தனை நாள் ஆகும்?
என்ன இது ஒரு 10 நாள் ஆகுண்ணா.
10 நாள் எடுக்கணும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி. இப்போ தான் அரை மடியில் இருக்காங்களாட்டுக்கா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது குணமான சாமி இருப்பா.
மாடு குணமணத்தை அப்படியே காமிங்கண்ணா.
தொட்டி தீனிக்கு நல்லா இருக்குங்கண்ணா. இந்த பாருங்க,
நான் மாடெல்லாம் தொட்டி உள்ளே விட்டு தான் குடிப்பாராட்டுக்க. நான் மூஞ்செல்லாம் தவிடெல்லாம் விட்டுருக்காரு.
அப்படி தானே குடிப்பாங்க பாருங்க. தொட்டி தீனிக்கு எதுக்குமே நல்லா இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா மூஞ்ச விட்டு அலசுற மாட்டை தானே இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. தொட்டி திங்காதுங்கிற வேலையே இல்லை, எப்படா வைப்பாங்கன்னு தான் காத்துருங்களாட்டுக்க.
இல்லைங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னென்ன வருது?
81 ரூபா சொல்லுதுண்ணா.
81ண்ணே.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. அது முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா. பால் எத்தனை லிட்டர் நான் கேரண்டியாக கொடுத்துடலாம்? நம்ம 20 கேரண்டியாக கொடுத்துடலாம்.
அண்ணா 20 லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அது இந்த முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுத்தா முன்ன பண்ண கொடுத்துறேண்ணா. அநேத்துக்கு ஆனால் குறைக்க மாட்டேண்ணா. ஒரு 2000
சரிங்கண்ணா சரிங்க. ஏதோ இப்போ சொன்னதுலேருந்து ஒரு 1000 2000 குறைச்சி கொடுத்துடலாம்.
குறைச்சி கொடுத்துடலாண்ணா. அநேத்துக்கு குறைப்பாங்க, 10,000 5,000 குறைக்கணும்னு எதிர்பார்க்க தேவையில்ல.
10,000 குறைக்க 5,000 கொடுத்தோன்னா அந்தளவுக்கு மாடு கிடைக்கணும்லாம் நம்ம.
கிடைக்க மாட்டேதுண்ணா.
சரிங்கண்ணா. ஆனால் நம்ம இந்த மாடுங்கள்லாம் டிரான்ஸ்போர்ட்லாம் நீங்கள் எப்படிண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நம்மள்ட்ட சொந்த வண்டி இருக்குங்கண்ணா.
சொந்த வண்டினாலும் நம்மளே.
கிலோமீட்டருக்கு 5 ரூபா.
ஆ சரிங்கண்ணா
நம்ம அவ்வளோதான் ஃபிக்ஸட் ரேட்டு. அதுக்கு மேலே இல்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எல்லாம் சில பேர் 16 17 ஓட்டுவாங்க.
ஆ கிலோமீட்டருக்கு 15 ரூபா டோல் எல்லாமே நம்மளே கஸ்டமருங்களாண்ணே.
நம்ம 5 ரூபாய்க்கு மேலாம் இல்லைண்ணா. ஆமாங்கண்ணா. நம்மளுக்கு தான்ண்ணா. போலீஸ் எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. டோல் நம்ம பார்த்துக்கோ, 15 ரூபா கிலோமீட்டருக்கு வாடகை ஓட்டுருங்க.
ஆமாங்கண்ணா.
தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாண்ணே.
தமிழ்நாட்டிலையும் கொடுத்துடலாம், வெளி ஸ்டேட்லேயும் கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கேரளா
சரி, நம்மளுக்கு அதிகமாக மாடு மூவிங்கில் இருக்குன்னா எங்கண்ணா, எந்த ஏரியாவில்ண்ணே?
நான் கேரளா கொடுத்துருக்குண்ணா.
கேரளா கேரளா தான்.
மைசூர் கொடுத்துருக்குங்க.
சரிங்கண்ணா
அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துடும். ஆந்திராவுக்கும் ஒரு 3 மாடு தானே போயிருக்காங்க, அதிகமாக போனதில்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
3 மாடு போயிருக்காங்க. வெயிட்லேயே போயிருக்காங்க அவங்களாம். ஆரம்பத்தில் வெயிட்லேயே போயிருக்காங்க.
ஆ வெயிட் மாடாகவே எடுத்து. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி.
மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இவங்க ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இவங்க ஒரு 3000ண்ணா.
3000ங்களா?
ஆமாண்ணா. இவங்களும் பட்டி பத்து கொம்புக்கு தானா.
சரிங்கண்ணா.
நல்லா கறவை ஒரு 20 லிட்டர் பீஸ் இருந்தாங்கன்னா ஒரு 18 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா.
18 கேரண்டியே விட்டுலாண்ணே.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இது இந்த எப்படி 20 கறந்து நம்ம 18 கேரண்டி கொடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா, நம்ம 20 சொன்னாங்க, நம்ம அவ்வளோ சொன்னால் 18 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுத்துடலாம்.
ஆ
ஏன்னா நம்ம அதிகமாக சொல்லிட்டு அப்புறம் கம்மியாக வந்தோம்னா நம்மளே பார்ப்பாங்க, மேலே ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ
கம்மியாக சொல்லிட்டு அதிகமாக வந்து அவங்க சந்தோஷமாக எடுத்துகிட்டு நாளைக்கு வந்து நம்மள்ட்ட வருவாங்க.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால நம்ம கம்மியாக சொல்லிடலாண்ணா.
மடியெல்லாம் சரியாக தான் போய்ங்களாட்டு ரெட்டாரி மடிங்களாட்டுக்கா?
ஆமாண்ணா, ரெண்டாயிரம் ரூபாய்ங்கண்ணா. இன்னும் ஒரு 5 நாள் கண்டு போட ஆகுங்கண்ணா.
5 நாள் ஆகுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடு குணமரத்தை அப்படியே காமிங்கண்ணா.
நான் காமிக்கிறேன் பாருங்கண்ணா. நான் பாருங்க. இந்தா.
நல்லா சாதுவான டைப்புங்களாட்டுக்கா?
ஆமாண்ணா, சாதாரண டைம்னு ஒரு பாருங்கண்ணா, 5 நாள் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
நல்லா பை ஃபுல்லாக வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா பை ஃபுல்லாக வருங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடு தானே, சின்ன மாடெலாம் இல்லை. ஒரு ஒருத்தில் நல்லா தொட்டி தீனிக்கு மண்ணாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
நல்லா
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
சத்த நேரத்தில் தொட்டி குடிச்சிடுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது என்ன மிஷினுக்கும் செட் ஆகி கை கறக்கும் செட் ஆகிக்கலாண்ணா.
ஆ, ரெண்டுக்குமே செட் ஆகுண்ணா.
சரிங்கண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னென்ன வரும்?
அண்ணா 76,000 சொல்லுதுண்ணா.
76 சொல்லுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி அடிக்கு காம்பு, அரை அடி காம்புக்கு ஒரு காம்பு இருக்கும் பாருங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
நல்லா பார்த்தீங்கன்னா.
மிஷினுக்கும் சூட் ஆகிக்க மாட்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
அதே அடிக்கு ஒரு காம்பு நல்லா கறவைக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா பார்த்தீங்கன்னா சாதாரண குணம்னா எங்கே வேணால் மாடு அடாப்ஷன் ஆகிக்கணும்.
ஆ ஆ இப்போ வெயிலுக்கும் தாங்கிக்கும் மழைக்கும் தாங்கிக்கும் எல்லா இடத்துக்கும் சூட் ஆகிக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரி அண்ணா, இந்த மாட்டை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இதெல்லாம் ஒரு ஜெர்சி கிராஸுண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இவங்க பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு டைப்பில் அமைச்சிருக்காங்கண்ணா. 3000க்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஆனால் 3000த்துல பார்த்தீங்கன்னா பல்லு இப்போ தான் உளுந்து சின்ன சின்னதாக முளைக்கிறாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் கேரண்டி இருந்தாங்கண்ணா.
18 கறந்தது 2000.
ஆமாங்கண்ணா. நம்ம ஒரு 5 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா. 15 கேரண்டி கொடுத்தே கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா மாடு பெரிய மாடுங்கண்ணா,
ஆ மாட்டில் நல்லா பெருவிட்டு மாடுங்களாட்டுக்கு.
பெருவெட்டு மாடுங்கண்ணா.
ஆ
ஒரு நூறு கொஞ்சம் ஒரு இழப்பாக இருப்பாங்க.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஜெயஜெண்டர் மாடுண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மாடு பார்த்தீங்கன்னா பெரிய மாடுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
குணம் மணத்தில் நல்லா தங்குங்கண்ணா.
ஆ சரி. நல்லா காம்பு அளவு நல்லா.
நல்லா ரோஸ் காம்பு அமைச்சிருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி. நல்லா சாஃப்டான காம்பு வச்சுருக்காங்க.
ஆமாங்கண்ணா. பாருங்க, இன்னும் 5 நாள் ஆகும்ண்ணா மறுபடியும் ஃபுல்லாக வருவாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. இப்போ அரை மடியில் இருக்குங்களாட்டுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இன்னும் 5 நாள் ஆகணுங்கண்ணா.
சரிங்க சரி. குணமெல்லாம் சாதாரண டைப் தான்.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க.
இதோட ப்ரைஸ் வந்து 69 ரூபா சொல்லுதுண்ணா.
69 சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா. அதே முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதே நாலு முகத்தை பாருங்கண்ணா.
எல்லாம் நல்லா லட்சமான மூஞ்சி மாடு.
நாலுமே பார்த்தீங்கன்னா ஒன்று கொண்டு மூஞ்சிலாம் இருக்குங்களா. நல்லா சின்ன மூஞ்சில் பார்த்துருப்பீங்கன்னா கிளி கொம்பு டைப் எல்லாமே அண்ணா.
ஆ
பார்த்தீங்கன்னா பட்டிக்கு அம்சமான மாடை தானே நாலு இருப்பாங்க.
சரிங்கண்ணா.
இந்த மாடு கொண்டு போனாலும் அவங்க பட்டியல் லட்சணமாக இருக்குண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
நாலு நறுக்குன்னு இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.